thirumavalavan வந்து ஒரு சாதிய தேசியம் பேசுகிறவர், தலித்தியம் பேசுகிறவர். அவர் தமிழ் தேசியவாதின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொண்டதே கிடையாது. ஈழப்படுகொலையை ஒட்டி துடித்தவர்கள்லாம் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிற அரசியல் தான் thamizh desiyam. அந்த கொலை பண்ணது காங்கிரஸ், துரோகியாக செயல்பட்டவன் ஒரு கருணாநிதி, துணை நிற்கிற ஒரு thirumavalavan அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும். அப்படிப்பட்டவர் எப்படி தமிழ் தேசியவாதியாக இருக்க முடியும்? எப்பவுமே இந்த வன்னியரசு அதை பேச்சா சீமானா வந்து ஒருமையில பேசுறது, கேவலமாக பேசுறது, இதெல்லாம் இன்னைக்கு புதுசாக நடக்கலைங்க. ஸ்னேகான்ற வழக்கறிஞர் இப்படி தான் பேசுன்றதும் தெரியும். அதை வந்து கைதட்டி ரசிக்கிறதும் என்னங்க இது? அதான் ஆர்எஸ்எஸோட பிசிறு சீமானு, இவர் தெலுங்கர் முன்னேற்ற கழகத்தை வாழ வைக்கும் உசுறு.
ம்.
ராமர் கோயில் வந்து அயோக்கியர்களால் கட்டியதான். உடனே திருமா கைதட்டுறார். பெரியாரின் தடி ஓங்கிய திருமா அவாளுக்கு முடிவுதான் வருமா? தேர்தல் நேரத்தில் போய் இவர் என்ன பண்றாரு, அந்த அவாள்கிட்ட எல்லாம் போய் ஆசி வாங்குறாரு. எதிரி கூட ஒரு நாகரிகம் கருதி நடந்துக்கிற இடமா பிறந்த நாள் விழா இருக்கும். நான் இவன்லாம் ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி வெறுப்போ, இவன்லாம் வந்துட்டு எப்போ ஒளிஞ்சு போவான். அவர் சாதி வெறி பிடிச்சவர்னா பறையர்குடின்ற ஒரு ஒரு இதை வச்சு தானே அவர் அரசியலே பண்றாரு.
ஆமா. ஆமா.
தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணி மாறும், பச்சோந்தியை அவர்கள் பார்த்தால் நாறும்.
ம்.
இவர் வந்து கூட்டணி மாறினதே இல்லையா? ஆள பிறந்தவர் தான் திருமா. அவரே சொல்றாரு, இங்க வந்து தலித்துகளால் முதல்வர் ஆகவே முடியாதுன்னு செயல்படுற E V Velu, K K S R Ramachandran, K N Nehru இப்படிப்பட்ட தெலுங்கு ஆதிக்கவாதிகளோட சாதி வெறியை பற்றி ஒரு பய வாய் திறக்க மாட்டான்.
ம்.
என்னை வந்துட்டு வன்னியரசு வந்து ஒரு கூட்டத்துக்கு கூப்பிட்றாரு. சீமானை கிழிக்கிறதுக்காக நான் அரசியலுக்கு வரல. பாஜகவுக்கு திமுக எதிரின்றது வந்து ஒரு ஏமாற்று.
குளோப் த்ரீ சிக்ஸ்டி நேயர்களுக்கு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் தமிழர் முன்னேற்ற கழகத்திலிருந்து திரு kanthasamy adhiyaman அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ அண்மையில் பார்த்துருப்போம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான தொல் thirumavalavan அவர்களோட பிறந்தநாள் விழா அப்படிங்கிற ஒரு விஷயம். அந்த பிறந்தநாள் விழாவில் பல உரைகள் ஆற்றப்பட்டது. அதை ஒரு பக்கம் எழுச்சி உரை, ஒரு பக்கம் பாராட்டு உரை அப்படின்னு எப்படி வேணால் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அது வந்து பல விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு. காரணம் என்னென்னா, யாருக்காக ஒரு பாராட்டு விழா வச்சாங்களோ அவரை பாராட்டுனதை விட அவரை எதிர்த்து இருக்கக்கூடிய இல்லைன்னா மற்ற கட்சிகளை சேர்ந்தவங்கள பல பல விதங்களில் விமர்சனம் செய்கிறது இருக்குல்ல. அது கவிதை பாடியாக இருக்கட்டும், பேசுகிற விதத்தில் இருக்கட்டும், இது மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா thamizh desiyam அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து நிறைய பேர் பேச ஆரம்பித்தாங்க. அந்த ஒரு கட்டத்துலனா திமுக அதிமுக இவங்க எல்லாருமே திராவிடத்தில் ஒதுங்கிடுவாங்க. இப்போ thamizh desiyam அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே நம்ம யாரை பார்க்கணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி பாமகவும் பார்க்கணும். இந்த இரண்டு கட்சிகளையும் தாக்குனது மட்டும் இல்லாமல் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களையும் ஒரு பக்கம் சீமானையும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராமதாஸ், அதுக்கப்புறமா அவரோட பையனான அன்புமணி, இவங்களெல்லாம் தாக்கி பேசுகிறத எந்த விதத்தில் நீங்கள் தமிழ் தேசியமாக பார்க்குறீங்க? எப்படின்னு இருக்குது உங்களுக்கு?
இல்லை, அவங்க முதல் தமிழ் தேசியவாதியே கிடையாது.
ம்
thirumavalavan வந்து ஒரு சாதிய தேசியம் பேசுகிறவர், தலித்தியம் பேசுகிறவர். அவர் தமிழ் தேசியவாதின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒருபோதும் ஆரம்பத்திலேருந்து ஏற்றுக்கொண்டதே கிடையாது. தமிழ் தேசியம்ன்றது வந்து ஒரு தமிழ் தேசியத்துக்கு ஒரு வரையறை இருக்குது.
சரி.
ஈழப்படுகொலையை ஒட்டி தான் வந்து தமிழ் இனம் வந்து இப்படி படுகொலை செய்யப்பட்டுச்சே, ஐயையோ இங்கே ஒரு அரசியல்லாம் இருந்து காப்பாற்ற வழி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு துடித்தவர்கள்லாம் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிற அரசியல் தான் thamizh desiyam. ஆனால் அப்படி செத்துக்கிட்டு இருக்கும்போது வந்து அந்த கொலை பண்ணவங்க கூட போய் நின்னவங்கெல்லாம் வந்து தமிழ் தேசியவாதிகளா? அந்த கொலை பண்ணது காங்கிரஸு. அங்கே ஒரு ஆட்சியும் வச்சுக்கிட்டு ஒன்றுமே செய்யாமல் வந்து துரோகியாக செயல்பட்டவன் ஒரு கருணாநிதி. அந்த துரோகியோட கூட்டத்தை, துரோகியோட கட்சிக்கு துணை நிற்கிறவர் வந்துட்டு thirumavalavan அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும். அப்படிப்பட்டவர் எப்படி தமிழ் தேசியவாதியாக இருக்க முடியும்? அவர் தமிழ் தேசியவாதியே கிடையாது. ஒன்று. இப்போ நீங்கள் கேட்டீங்க வந்து இப்போ நாம் தமிழரை வந்து தமிழ் தேசிய கட்சின்னு சொல்லுவாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியும் வந்து சாதி கட்சியாக தான் வந்து கட்டமைச்சு வச்சுருக்காங்க.
ம்.
அது சாதி கட்சி கிடையாது. அவர் அவர் எல்லா சமூகத்துக்கான ஒரு தலைவர். ஆனால் அவர் நான் யாருங்கும்போது ஒரு வன்னியர், அந்த மக்களுக்கோட இடஒதுக்கீடுக்காக போராடி வந்ததுனால வன்னியர் கட்சின்னு சொல்லிட்டு கட்டமைச்சு வச்சுட்டாங்க.
சரி.
எனக்கு இந்த நிகழ்ச்சி அந்த அந்த சினேகா வழக்கறிஞர் அவங்க கவிதையெல்லாம் பார்த்துட்டு ரெண்டு விஷயம் அருவருப்பான விஷயமா நான் பார்க்குறேன்.
ம்.
நான் thirumavalavanோட பல்வேறு அரசியல்கள் நமக்கு பிடிக்கல அப்படின்னா கூட ஒரு நூறு விஷயம் இருக்குது, நூறில் தொண்ணூறு விஷயம் நமக்கு பிடிக்கல தமிழ் இனத்துக்கு எதிரானது. ஆனால் ஒரு பத்து இது வந்து ஆதரவான விஷயமாகவும் அவரோட போராளி குணத்தை மதிக்கக்கூடிய விஷயமாகவும் இருக்கும்போது நம்ம தொண்ணூறையும் விட்டுட்டு அவரோட பிறந்த நாளில் அண்ணன் வந்து இந்த மாதிரி இருக்கிறாரு, ஆனால் இப்படி இருக்கிறாரு அப்படின்ற அளவில் அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பதிவு பண்ணுறோம். அந்த மாதிரி பட்டவர்களாக நான்லாம் வந்து இந்த திமுக கூட வந்து இந்த மாதிரி உறவு தொடர்ந்து இல்லாமல் இப்படி இனிமேலாவது இருக்கட்டும் அப்படின்னு தான் நான் பதிவு போடுவேன் நான் பிறந்த நாளில். ஏன்னா வந்து இதுக்கு மேலே திருந்தட்டோன்ற அளவில்.
ம்.
ஆனால் சீமான் அவர்கள் அப்படி கிடையாது. அதாவது வந்து எப்பொழுதும் ரொம்ப மரியாதையோட அண்ணன் எங்கள் எங்கள் அண்ணனுக்கு வந்து முதல்வர் பதவி கொடுப்பீங்களா, போவீங்களா, வருவீங்களான்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த தொண்ணூறையும் அந்த தொண்ணூறை நான்லாம் பல இடத்துல வந்து இந்த அவரோட அவர் பண்ணுற தவறுகள்லாம் வந்து ஒரு அரசியல் ரீதியாக தமிழ் இனத்துக்கு எதிராக செயல்படுறாருன்னு சொல்லிட்டு சுட்டி காட்டுவேன் நான்.
ம்.
ஆனால் அவர் அதையும் சுட்டி காட்ட மாட்டார் சீமான் அவர்கள். அதை அந்த மாதிரி நீ பண்ணுறது தவறு, உங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த இடத்துல இந்த இடத்துல இப்படி பேசியிருக்கக்கூடாது அப்படின்னா அதையும் வந்துட்டு நேரடியாக இவருக்கு சொன்னால் ஏதாவது வருத்தப்படுவார்னு அதை கூட சொல்ல மாட்டார் அவர் சீமான். அப்படிப்பட்ட ஒருத்தர் எந்த விதத்துலையும் தன்னோட கட்சிக்காரங்களே கூட வந்துட்டு நீ வந்து ஒரு அண்ணன்ட்டெல்லாம் வந்து இப்போ அண்ணனோட கட்சியோ கட்சிக்காரங்களோ எதுவும் பேசாதீங்கன்ற அளவில் வந்து வச்சிருக்கிறாரு.
சரி.
அப்படிப்பட்ட ஒரு கட்சியை வந்து இவங்க எப்படி நடத்துகிறாங்க அப்படின்னா, நான் வந்து அண்ணன் அண்ணன்னு சொல்லுவேன் நான், இவங்க பதிலுக்கு வந்து ரொம்ப கேவலமாக பேசுனா எப்படி இருக்கும்?
நாகரிகமற்ற ஒரு விஷயமா இருக்கும் அது.
அதான் எப்பவுமே இந்த வன்னியரசு வந்து பேச்சாத பேசாத பேச்சா, சீமானா வந்து ஒருமையில் பேசுறது, கேவலமாக பேசுறது, இதெல்லாம் இன்னைக்கு புதுசாக நடக்கலைங்க. இன்னைக்கு சினேகா வந்து இன்னைக்கு பேசுனது வந்து பிறந்த நாளில் பேசுனது இருக்குது. வன்னியரசு இன்னும் சிலர்லாம் வந்து சீமானா ஒரு ஒரு பொருட்டாவே மதிச்சதில்லை. அதோட வந்து பாமக ராமதாஸ் ஐயாவை வந்துட்டு ரொம்ப இழிவாக அந்த ஆண்ட பரம்பரைன்னு பேசுவீங்க ஆனால் அப்புறம் பார்த்தா வந்து உள் ஒதுக்கீடு கேட்டு அலைவீங்க, கவிதை இப்படி இப்படி பேசுகிறது, இவர் சீமானை வந்து இழிவாக பேசுகிறது.
ம்.
இப்போ ஒரு அண்ணாமலையை பாஜக கட்சியை நம்ம பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ நம்ம வந்து அந்த இடத்துல உங்களுக்கு பிறந்த நாள் விழா, அந்த பிறந்த நாளில் வந்து பொதுவாக நம்ம பார்க்குறது என்ன பண்ணுவோன்னா, ஒருத்தருக்கு நம்ம சாதாரணமாக கவுன்சிலருக்கு, எம்எல்ஏவுக்கு, மந்திரிங்களுக்கெல்லாம் பிறந்த நாள் இருக்கும். கட்சிக்காரன் மட்டும் இல்லாமல் வேறு யாரோ வந்து பிடிச்சாலும் பிடிக்காட்டிலும் அங்கே வந்து வாழ்த்து சொல்லிட்டு போவோம்.
ஆமாம்,
ஒரு பொக்கையோ ஏதோ ஒன்று கொடுத்துட்டு என்ன மனசுக்குள்ளே வந்துட்டு இந்த ஆள்லாம் இப்படி இருக்கானேன்ற மாதிரி இருக்கும், வன்மங்கள் இருக்கும்.
வன்மங்கள் இருக்கும்.
ஆனாலும் அவரும் வந்து கொஞ்சம் வந்துட்டு புன் சிரிப்பை காட்டி ஆ தலைவரே அப்படின்ற மாதிரி போவாங்க.
சரி,
அப்படி வந்து ஒரு எதிரி கூட ஒரு நாகரிகம் கருதி நடந்துக்கிற இடமா அந்த பிறந்த நாள் விழா இருக்கும். அந்த பிறந்த நாள் விழா கொண்டாடுறவங்களும் வந்துட்டு அவங்களுக்கும் இவங்க மேலே வந்து வெறுப்பு இருக்கும். நான் இவன்லாம் ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி வெறுப்போ, இவன்லாம் வந்துட்டு எப்போ ஒளிஞ்சு போவான்ற கூட இருக்கும். ஆனால் அந்த பிறந்த நாளில் வந்துட்டு இப்படி நினைக்கிறவர் கூட அவருக்கு வாழ்த்து சொல்லுவார், இந்த மாதிரி அண்ணன்லாம் வந்தது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு. ஆனால் இல்லை, உண்மைக்கு இங்கே நடக்கிற அரசியலை சொல்கிறேன், இதுதான் அரசியல்.
கண்டிப்பாண்ணே.
ஆனால் இதுக்கெல்லாம் மாறுபட்டு நானே எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள், எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அதில் நிறைய பேர் நீ என்ன பண்ண போகிற, வாழ்த்துப்பா படிக்க போறியா, ஆ ரைட்டு, நீ இந்த நிகழ்ச்சி எல்லாமே தலைவருக்கு தெரியும்ல. அப்போது இந்த சினேகான்ற வழக்கறிஞர் இப்படி தான் பேசுன்றதும் தெரியும். அதை வந்து கைதட்டி ரசிக்கிறதும் என்னங்க இது? அவர் திரள் நிதி வாங்கி சாப்பிட்றாரு.
ம்.
ஆ
பிரபாகரன் அவர்களை வச்சு அரசியல் செய்யக்கூடிய ஒரு ஆள், அதுக்கப்புறம் ஆர்எஸ்எஸோட ஒரு பிசிறு, இப்படியாப்பட்ட கருத்துக்கள்லாம் அவங்க சொல்லியிருந்தாங்க.
ம் ம் அதான் ஆர்எஸ்எஸோட பிசிறு சீமானு, இவர் தெலுங்கல் தெலுங்கர் முன்னேற்ற கழகத்தை வாழ வைக்கும் உசுறு திருமா.
ம். ம்.
என்ன அவர் ஆர்எஸ்எஸ்க்கு பிசுறு, இவர் தெலுங்கர் முன்னேற்ற கழகம், இவர் இல்லைன்னா செத்து போயிடும். இவருக்கு திமுகவுக்கே இவர் தான் உசுறு. என்ன கொடுமை! இப்படி ஒரு பிறந்த நாளை கொண்டாடிக்கிட்டு அடுத்தவன் எவன் வேணாம் தலைவர் இருக்கிறானோ இருக்கிறவங்களெல்லாம் காரி துப்பி அசிங்கப்படுத்துறது ஒரு பிறந்த நாள் விழாவா? அதாவது இது வந்து ஒரு பொது நாகரிகமாக எதுவுமே கிடையாதுங்க. இது கவிதைக்கே நான் ஒரு பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். அது நான் எடுத்துகிட்டு தான் வந்திருக்கிறேன்.
ம்.
நான் நிமிஷம்.
சரிண்ணே சொல்லுங்கள்.
பாஜகவை சொல்கிறாரு, ராமர் கோவில் அயோக்கியர்களால் கட்டியது. ராமர் கோயில் வந்து அயோக்கியர்களால் கட்டியதான். உடனே திருமா கைதட்டுறாரு. ஆனால் அந்த கட்சி கூட தான் வந்து ஒரு கூட்டணி வச்சுருந்தார்.
ஆமாம், கட்சி பாஜக இருப்பார்.
அப்போ என்ன சொல்லியிருப்பார்? இல்லை இல்லை அப்போ என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இதை நேயர்கள் விருப்பத்துக்கே விட்டுறேன்.
ம். சரி, ஓகே.
அடுத்தது, பெரியாரின் தடி ஓங்கிய திருமா அவாளுக்கு முடிவுதான் வருமா?
ம். ம். ம்.
இப்போ இப்போ நான் கேட்குறேன், அந்த அவாள்கிட்ட போய் தேர்தல் நேரத்தில் போய் இவர் என்ன பண்ணுறாரு? அந்த அவாள்கிட்ட எல்லாம் போய் ஆசி வாங்குறாரு. அவங்க ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க, சரியா? நீ வந்து அவாள்லாம் பிடிக்கலன்னா அவாள்கிட்ட ஏன் போகணும்? தேவையில்ல. அடுத்ததாக பாமகவை சொல்கிறாரு, செங்கோல் பிடித்த ஆண்ட பரம்பரை அடித்தொண்டையில் கத்துவார், மறுபக்கம் உள் ஒதுக்கீடு வேண்டும், அரசின் கால் பிடித்து சுற்றுவார்.
ம். ம். ம்.
உள் ஒதுக்கீடு வேண்டும்னு அதில் கால் பிடித்து சுற்றுவார். சும்மா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி உள்ள செய்தி என்ன? உள் ஒதுக்கீடு கொடுத்ததே தப்பு, நான் உள் ஒதுக்கீட்டை எதிர்க்கிற எதிர்க்கிறோம் அன்னைக்கு ஆதரிச்சார்.
ம்.
இன்னைக்கு வந்து இந்த பறையர்குடி மக்களுக்கெல்லாம் வந்து இது வந்து கிடைக்காம போகுதுன்ற அளவில் வந்து குரல் கொடுத்தாரா இல்லையா?
ஆமாம்.
அப்போ அவர் இப்போ அவர் அவருக்கு ஒரு நியாயம், இவருக்கு ஒரு நியாயமா? அடுத்தது பாருங்க, கொள்கை எதுவும் எதுவும் இல்லா சாதி வெறி பிடித்த கிறுக்கு, அரசியல் அதிகாரம் ஒன்றே அவர்களின் இலக்கு.
ம். ம். ம்.
அவர் சாதி வெறி பிடிச்சவர்னா இவர் வந்து எந்த சாதிக்கு வந்து இந்த பறையர்குடின்ற ஒரு ஒரு இதை வச்சு தானே அவர் அரசியலே பண்ணுறாரு.
ஆமாம் ஆமாம்
இன்னைக்கு தலித் தலித்துன்னு அரசியல் பேசினா கூட அதுலேருந்தும் இப்போ விலகி தலித்துனா இப்போ வந்து அதில் வந்து தேவேந்திர குல சமூகம் வந்துடும், அருந்ததியர் வந்துடுவாங்கன்னு இப்போப்பா அவங்களுக்குலாம் வேறு வேறு தலைவர் இருக்காங்க, நான் உங்களுக்கு மட்டும்தான்ற அளவில் வந்து வந்துட்டார் இவர்.
ஆமாம்.
இப்போ இவருக்கு வந்து இவர் சாதி மக்களுக்காக என்ன பேசிட்டாலும் அது பொதுத்தன்மையாக எடுத்துக்கிடணும். ஆனால் ராமதாஸ் ஐயா வந்துட்டு அந்த சா ஒரு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு ஒன் இயர் அப்படின்னு பேசிட்டா உடனே சாதி வெறி ஆகிடும். எப்படி என்னங்க அது? தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணி மாறும், பச்சோந்தியை அவர்கள் பார்த்தால் நாறும்.
ம்.
இவர் வந்து கூட்டணி மாறினதே இல்லையா? என்ன இல்லைங்க, ராஜபக்சேட்ட போய் இவர் வந்து இப்போ போய் நின்று கை குலுக்கிட்டு வர்றாரு.
ஆ, ஒரு கால திரும்ப ம்.
என்ன இங்கே வந்து இங்கே இங்கே வந்து என்ன பண்ணுறாரு? விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. இது வந்து ரெட்டை வேடம் கிடையாதா? இது வந்து பச்சோந்தித்தனம் கிடையாதா?
இல்லை, அவர் தான் சொல்லியிருப்பாருண்ணே, அவரோட கையை பிடிச்ச ராஜபக்ஷ இழுத்து அதெல்லாம் சொல்லியிருந்தாரு.
அது வந்து அதுதான் அதிலே காணொலியிலே இருக்க இவர் தான் போய் கை கொடுக்குறாரு. அடுத்து பாருங்க, அதுக்கும் திருமா சிரிக்கிறாரு. அழுகிய எரிந்த பழம் எரிந்து பானை உடையுமா, ஆள பிறந்தவர் எங்கள் திருமா, ஆள பிறந்தவர் தான் எங்கள் திருமா.
இரண்டு முறை சொன்னாங்க.
ஆமாம்,
அதான் அழுகி போன மாம்பழத்தை வீசி ஒரு பானையை உடைச்சிருவீங்களா, அந்த பானை உடையுமா அப்படிங்கிறத அதுக்கு அர்த்தம்.
அதான் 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 அழுகி அழுகி போன ஒரு மாம்பழத்தை வச்சு உடைச்சி ஒரு பானை தான் உடையுமா?
அவங்க படித்த இது.
பானைன்னா இவங்க விசிகா சின்னம், சரிங்களா, உடையுமா?
ம். ஆ, பானை சின்னம். ஆமாம், சிதம்பரத்தில் நடந்தது.
ஆள பிறந்தவர் தான் திருமா. அவரே சொல்கிறாரு, இங்கே வந்து தலித்துகளால் முதல்வர் ஆகவே முடியாதுன்னு.
ம்.
அதுதான் இப்போ இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தமிழ்நாடே இப்போ பேசின செய்தியாக இருந்தது.
ட்ரெண்டிங்காக இருந்தது. ஆமாம்.
என்ன கற்பனையில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து இந்த ஒரு தலித்து ஒரு முதல்வரே ஆக முடியாது, it is அன்பாசிபிள், இம்பாசிபிள்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அதுவே விவாதமாக போச்சு.
ம்.
அந்த கவிதை எழுதின பெண்மணிக்கு இது தெரியாதா? ஒரு இன்னொரு கட்சி நடத்துகிறவர் தன் மேலே உள்ள அழுக்கு என்னன்றதை பார்த்துட்டு சொல்லணும்.
ம்.
ஆனால் தாம் வந்து முழுக்க வந்து ஒரு புனிதர் போல் இன்னொருத்தரை வந்து அசிங்கப்படுத்துகிறத வந்து அதையும் உட்காந்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிறது எப்படின்றது தெரில. அதாவது ஒரு ஒரே ஒரு விஷயங்க என்னன்னு கேட்டால், இந்த திருமா அவர்களை வந்து அந்த நிலையை உடைக்கணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, திருமாவ அவர்களை வந்து அவர் வந்து ஒரு பறைய சமூகத்தை சார்ந்தவர். அந்த ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம் சார்ந்து இருந்துட்டாலே வந்து அவர்களை விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு எழுதப்படாத சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தினால் பாதுகாப்பு அடைகிறாங்க இவங்க அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். நீங்கள் என்ன வேணாலும் வந்துட்டு பட்டியல் சமூகம் இல்லாமல் வேற ஒரு சமூகமாக இருந்து பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்க வேற ஒரு சமூகத்தை சார்ந்தவங்க எவ்வளோ வேணாலும் கேவலமாக திட்டிக்கலாம், அதுக்கு வந்து அலௌடு. பட்டியல் சமூகத்தை பார்த்து மற்றவங்க என்ன நீ இப்படி திட்டிட்டே அப்படின்னா நீ சாதி வெறியன் ஆயிடுவ, உடனே பூமராங்க எடுத்து வீசிடுவாங்க. அவன் என்ன கேட்டான் அது சரியா, அவன் கேட்டதில் தப்பா நியாயமா குற்றமா அநீதியா நீதியான்ற பார்வையை தூக்கி தூர போட்டுட்டு உடனே வந்து அவன் சாதி வெறியன் சாதி வெறியன்னு சொல்லிட்டு கட்டமைப்பாங்க. உடனே இந்த தெலுங்கர் முன்னேற்ற கழக ஆதரவு ஊடகங்கள் எல்லாமே வந்து இவர் பேச்சை கேட்டுட்டு அவரை சாதி வெறியராக கட்டமைச்சிரும். ஒரு சாதி வெறி பிடிச்சு உச்சமாக நின்று செயல்படுற E V Velu, K K S R Ramachandran, K N Nehru, Arcot Veerasamy பையன், இப்படிப்பட்ட தெலுங்கு ஆதிக்கவாதிகளோட சாதி வெறியை பற்றி ஒரு பய வாயை திறக்க மாட்டான், மூச்சு காட்ட மாட்டானுங்க அந்த ஊடகத்தில். ஏன்னா அவங்க அவங்க இந்த இந்த இதை பேசணும், இதை பேசக்கூடாது அப்படின்னு இருக்குது. அதனால வந்து இது என்ன ஆகுதுன்னா வந்து நிறைய ஊடகமே வந்து எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன் நான், ஏன்டா இந்த தமிழ் இனத்துக்கு இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்கும்போது ஊடகம் வந்து தெலுங்கு ஆதிக்கவாதிகள் கையில் இருக்குது.
ம்.
அந்த தெலுங்கு ஆதிக்கவாதிகளுக்கு வந்து தலித் அரசியல் பேசுகிறவங்க எல்லாருமே நட்பு. இந்த நட்பு வந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க என்னெல்லாம் பேசினாலும் கொண்டு போய் வந்து அதை ஊடகத்தில் பிரசுரிப்பாங்க. அவங்களுக்கு அவங்க பண்ணுற தகுடு திட்ட வேலைகள்லாம் வந்துட்டு ஒரு எனக்கு எதிராக ஒரு ஷீல்டு மாதிரி வந்து இவங்களை பயன்படுத்திக்கிடுவாங்க. அதில் குறிப்பாக வந்து திருமாவை நல்லா பல இடங்களில் வந்து அவங்களுக்கு தற்காப்பு கேடயமாக இந்த தெலுங்கர் முன்னேற்ற கழகம் பல இடங்களில் பயன்படுத்தியிருக்கு.
ம்.
குறிப்பாக ஈழப்படுகொலையில் வந்து கருணாநிதி அவ்வளோ துரோகம் பண்ணும்போது வந்து ஒரு ஒரு தற்காப்பு கேடயமாக நின்னவர் ஒரு திருமா, சரிங்களா? அதனால அவர்கள் இவங்களை இப்படி பயன்படுத்திக்கிறாங்க. இவங்க வந்து அவங்களோட ஊடகத்தெல்லாம் வச்சுட்டு தமிழ் இன ஒற்றுமையை சீர்குலைக்கிற மாதிரி வேலைகளில் இவங்க வந்து இந்த விசிகா, குறிப்பாக திருமாவளவன் செயல்படுறாரு அப்படின்றது தான் என்னோட குற்றச்சாட்டு.
இப்போ நான் தொடர்ந்து இந்த விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம சொன்ன மாதிரி இப்போ தலித்திய அரசியல் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நான் தான் வந்து உங்களுக்கான தலைவர் அப்படிங்கிற பிரதிபலிப்பு திருமா அவர்கள் காட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்கள் சொன்னீங்க. இப்போ தொடர்ந்து அவங்க கிடைக்கிற மேடைகள்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியில் சீமானுக்கு பின்னாடி போகக்கூட தம்பிகளுக்கு அறிவுரைங்கிற மாதிரி தான் அவங்க நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. அப்படி சொன்னால் நீங்கள் வந்து கேட்காதீங்க, அவங்க இப்படிலாம் அரசியல் பண்ண முடியாது, இப்படி தான் thamizh desiyam பண்ண முடியும்னு சொல்லி அவங்களுக்கும் சரி, இன்னொரு பக்கம் வந்து பாமகவை எதிர்த்தும் ஒரு அரசியல் பேசுகிறாங்க. இப்போ விடுதலை சிறுத்தைகளை ஃபாலோ பண்ணக்கூடிய தம்பிகள் இருப்பாங்கல்ல, ஆதரவாளர்கள், அதுக்கப்புறம் அவங்கள எது சொன்னாலுமே ஏற்றுக்கக்கூடிய மக்கள் இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா எது மாதிரியான ஒரு விஷயம் இங்கே தேவைப்படுது?
இவருக்கு வந்து இது எப்படி இப்போ கொண்டு போனால் நம்ம வந்து அவருக்கு அந்த கனவும் இல்லை முதல்ல முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு. கன்சிராம் போன்றவர்கள்லாம் வந்து நமக்கு என்ன ச சக்தி இருக்குது, நம்ம எப்படி ஆக முடியும்னு. இவர்கள் வந்து மற்றவங்கள்ட்டெல்லாம் வந்து யார் யாரையோ வச்சு நாம் தமிழர் இப்படி பண்ணுது இப்படி பண்ணுதுன்னு சொல்லிட்டு பேசுகிறேன். நான் கேட்குறேன், நான் அண்ணன் அண்ணன்னு சொல்லிக்கிட்டு தானே இருக்கிறாரு சீமான் அவர்கள்.
ம். ஆமாம். ம்.
நீ வந்து உன் கட்சிக்காரனுக்கு அந்த இந்த கருப்பு சட்டை கூட்டத்தை வச்சு வேறு யார் யாரையோ வச்சு கருத்து சொல்கிறதுக்கு பதிலாக வந்து இவரே கூப்பிட்டு பேசிட வேண்டியதானே. அதே மாதிரி வந்து ஒரு திரும்ப உங்கள் இந்த நாம் தமிழரை வந்து இப்படி இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் இவர்கிட்ட பேசலாம்.
ம்.
என்ன ஒரு சீமான் அவர்களும் இவர்கிட்ட பேசலாம்.
ம்.
ஆக மொத்தம் இவங்க பேசுகிறாங்களோ பேசலையோ, கீழே இருக்கவங்களுக்கு வந்து இவங்கெல்லாம் வந்து கருத்தை விதைச்சிட்டாங்கன்னால அதனால வந்து நல்லது கெட்டதுன்னு பார்க்காம வந்து அப்படியே எடுத்துக்கிடுவாங்க, மாறிடுவாங்கன்றது வந்து ஏ ஆமாம், நீங்கள் வந்து இப்படி இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடினீங்களா, இல்லைன்னா உங்களுக்கு அசிங்கப்படுற நாளை வந்து உருவாக்கிக்கிட்டீங்களா?
ஏற்புடையதும் இல்லை, நடக்கவும் நடக்காது. ம்.
நான் கேட்குறேன், எனக்கே சந்தேகமாக இருக்குது. பிறந்த நாளோட அவுட்புட் இப்போ என்ன வந்திருக்குது?
கண்டிப்பாண்ணே.
பிறந்த நாளோட இது வந்துட்டு என்னடா இந்த இவர் இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் வந்து திட்டுற மாதிரி வந்து போயிருக்குது. திட்டாத கூட்டம் வேணால் தெலுங்கர் முன்னேற்ற கழகம் வேணால் திட்டாமல் இருக்கும்.
ம்.
ஏன்னா அவங்க எப்படி தெரியுமா, பரவாயில்ல நீ இப்படிலாம் அசிங்கப்பட்டியா, அப்போ எங்களை விட்டால் இனிமேல் உங்களுக்கு வேறு கதியே இல்லை, நீ எவ்வளோ தூரம் அசிங்கப்படுறியோ எங்களை விட்டு நீ போக மாட்ட.
ம். இவ்வளோ விஷயங்கள் இருக்கு அங்கே.
ஆமாம்மா, அதாவது நீ கொஞ்சம் வந்து இப்போ நான் ப பல்வேறு சமூகங்களோட ஒற்றுமையெல்லாம் எல்லார்ட்டையும் கே நல்ல பேர் வாங்கிட்டேன்னா நீ எங்களை விட்டு ஓடுனாலும் ஓடிடுவ.
ம்.
ஏன்னா உனக்கு செல்வாக்கு கூடி போயிடுச்சு.
ம்.
உனக்கு எந்த அளவு செல்வாக்கு குறையுதோ நீ எங்ககிட்டே இருப்ப. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டோ பதிமூணோ அந்த இடத்துல நான் வந்து naam tamilar katchi விட்டு வெளியே வந்துட்டேன். நான் ரெண்டாயிரத்தி பதினொன்று ஜனவரி போல்.
சரி.
அப்போது ரெண்டு ஒரு வருஷத்தில் என்னை வந்துட்டு வன்னியரசு வந்து ஒரு கூட்டத்துக்கு கூப்பிட்றாரு. எங்கே அப்படின்னா சிந்தாரிப்பேட்டையில் வந்து சீமானை வந்து மீச வச்சுருப்பார் ஒருத்தர், அவர் பேர் என்ன, சுபவீ.
ம் ம் சுபவீ.
ஆ அந்த சுபவீ வந்து ஏதோ கேவலமாக பேச, இவர் அவரை பேச, என்ன வெட்டிடுவேன் கிட்டிடுவேன்ட்டு இதை கண்டித்து அங்கே சிந்தாரிப்பேட்டையில் அதே இடத்துல அவங்க கூட்டம் போடுறாங்க.
ம் ம்
வன்னியரசு விசிகா வன்னியரசு அவர்கள் என்னை கூப்பிட்றாரு.
சரி.
கூப்பிட்ட உடனே நான் வந்து எனக்கு இவர் நினச்சிட்டாரு சீமானை விட்டு வெளியே வந்ததுனால சீமானை நல்லா இந்த மேடையில் வச்சு அதியமான் கிளி கிளின்னு கிழிச்சிருவான், அவனை கூப்பிடுவோம், நம்ம நம்ம நாலு பேர் கிழிக்கிறோம், அஞ்சாவது கிழிக்கிறதுக்கு ஒருத்தன் வந்திருக்கிறான், அவனையும் கூப்பிட்டுக்கிடுவோன்னு நினச்சாங்க.
ம்
நான் வந்து இவனுங்க சீமானை கிழிக்கிறதுக்காக நான் அரசியலுக்கு வரல, திமுகன்ற தெலுங்கர் முன்னேற்ற கழகத்தை கிழிச்சு தொங்க விடுறதுக்காகத்தான், அதை அரசியலை விட்டு துரத்துறதுக்காக தான் நான் அரசியலுக்கு வந்திருக்கிறேன் நான்.
சரி.
அப்போ நான் என்ன முடிவு பண்ணேன், நீங்கள்லாம் வந்து திமுகவோட கூட்டணி கட்சிகள் மாதிரி நீங்கள் அந்த இடத்துல நான் மேடையில் நான் வந்தேன்னா நான் அரசியலுக்கு வந்ததே கேவலம் அப்படி ஆகிடும், அதனால் வர முடியாதுன்னு சொல்லிட்டேன் நான்.
ம்
இது போல் ஒரு ஒரு நம்ம என்னதுக்காக அரசியலுக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு ஒரு தெளிவும் தொலைநோக்கு பார்வையும் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஒரு அதே நூலில் போய்கிட்டு இருப்பாங்க. அந்த நூலை பிடிச்சி எப்பயும் ஒரே நூல் பிடிச்சி நடந்து இவன் எதிரி, இவன் நட்பு சக்தி, இவன் பகை சக்தி அப்படின்றத அதை வச்சுக்கிட்டு இவங்க இந்த இனத்துக்கு எப்பயுமே இவன் தேரவே மாட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஓரம் கட்டி வச்சுருப்பாங்க. இதே நாளைக்கே கேட்குறேன் நான், நீங்கள் வந்து எப்படிங்க ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டு நீங்கள் இதை வெளியிடலாம், நீங்கள் வந்து இவர் எடப்பாடி கேட்குறாருல, நீ ஏன் வந்து ராகுல் காந்தியை கூப்பிடல என்ன அப்படின்னு திரும்ப கேட்டுருவாரா?
ம் கேட்க மாட்டார்.
ஒருபோதும் கேட்க மாட்டார். பாஜகவுக்கு திமுக எதிரின்றது வந்து ஒரு ஏமாற்று. அப்படிப்பட்ட கட்சி திமுக வந்து இவரோட சனாதன எதிர்ப்புக்கு ஒருபோதும் ஒத்து வராது. ஆனால் இவரை ம இவர் இவரோட சக்தியை மட்டுமே வச்சு சனாதனத்தை ஒழிக்கவும் முடியாது, சரிங்களா?
ம்
அப்போ திமுக வந்து எப்போ எல்லாமே வந்து பார்ப்பனிய எதிர்ப்பு அதெல்லாம் வந்து ஊறுகாய் மாதிரி அப்பப்போ தொட்டுக்கிடும். இவர் வந்து சாப்பாடாகவே சாப்பிடணும்னு நினைப்பார், ஆனால் நாங்கள் ஊறுகாவை மட்டும்தான் தொட்டுக்கிடுவோன்றது அவங்க கொள்கை. பாமா பாஜகவும் வந்து இந்த திராவிடத்தை எதிர்க்கிறோன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து நான் இதுதான் எங்களுக்கு சாப்பாடு மாதிரி வந்து அது நடிக்கும், ஆனால் அதுவும் ஊறுகாவை தான் தொட்டுக்கிடும். இவங்க ரெண்டு பேருமே ஊறுகாவாக தான் இதை தொட்டுக்கிடுவாங்க. திராவிட ஆரிய கொள்கையை பேசுகிறவங்க திராவிட எதிர்ப்போ ஊறுகாயை தான் தொட்டுக்கிடுவாங்க. திராவிடம் என்ற தெலுங்கர் முன்னேற்ற கழகம் ஆரிய பார்ப்பனிய எதிர்ப்புன்றதும் அதுக்கு ஊறுகாய் தொட்டுக்கிற மாதிரி தான் அப்படின்றது இந்த திருமாவளவன் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு நல்லா தெரியும்.
ம்
சரி, நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம், இவர் ஏன் இப்படி பண்ணுறாரு தெரியலன்னா அவர் பாவம் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
தெரியலையே.
அந்த நடிச்சுக்கிட்டு இருக்கிறாருன்றதை வந்து என்ன வேற ஒன்றும் இல்லை.
ம்
இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசினேன்ல, அந்த திமுக தெலுங்கர் முன்னேற்ற கழகம் ஆரிய, அதுக்கு ஆரிய எதிர்ப்புன்றது ஊறுகாய் மாதிரி தொட்டுக்கிறது.
ஆமாம். ம்.
என்ன பார்ப்பனிய குடும்பத்தில் அவங்க தி கல கருணாநிதி குடும்பத்தில் பொண்ணு எடுத்திருக்காங்க, சரிங்களா?
ம்.
அதை விட வந்து இன்னும் நிறைய வேலைகளை பண்ணியிருக்காங்க. அது வந்து ஊறுகாயை தொட்டுக்கிறதுக்கு மட்டும்தான் அது பயன்படுத்தும். அதே மாதிரி இவன் வந்து இந்த modi வந்து உலக மகா ஒரு ஏமாற்றுக்கார பேர்வழி. அவங்க கொள்கையை பேசுறது, அப்புறமா வந்து நான் ஊழலை ஒழிப்பேன்றது எல்லாமே ஏமாற்று. ஒரு இதையும் இவங்க ஏமா நடைமுறையில் கொண்டு வர மாட்டாங்க.
ம்.
அப்படிப்பட்டவர்களை வந்து ரொம்ப தீவிரமாக வந்து இவர் நாங்கள் வந்து பாஜக எதிர்க்கிறேன்றதும், அதுக்கு ஒருத்தர் முஸ்லீம் ஒருத்தர் அப்துல் காதர்ன்ற ஒரு கவிஞரை கூப்பிட்டு வச்சு என்ன இது இது இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கவங்க என்ன என்ன நினைப்பாங்க?
நடுவரா?
இந்துன்னு சொல்லிட்டு நம்மலாம் இந்துன்னு நினைக்கிறவன் வந்து என்ன பண்ணுவான், நீ ஒரு முஸ்லீம் கவிஞரை கூப்பிட்டு வச்சுட்டு தாளம் போட வைக்கிறியா? அதுவும் இந்த ஸ்னேகான்றவங்க வந்து கவிதை வாசிக்கும்போது எடப்பாடி வந்து தலை தலையாட்டி பொம்மையெல்லாம் ஏதோ ஒன்று படிக்கும்.
ம்.
உடனே ஒன்று அது ரெண்டாவது தடவை சொல்லு இவர் இந்த அப்துல் காதர். இப்போ திமுகவுக்கே தலையாட்டி பொம்மையாகவும் உசுராகவும் இருக்கிற இந்த திருமாவளவனை இப்போ இவர் என்ன அப்துல் காதர் என்ன நினைப்பார்?
கூடிய சீக்கிரமாக அதுக்கான ஒரு கவிதை போட்டி நடக்கிறப்ப அவர் போவார் நம்ம நடுவரா.
ஆ ஏன்னா அதுக்கான கவிதை போட்டி வந்து யாருமே இந்த திருமாவளவனை வந்துட்டு இவர் இப்படி இப்படி நடந்தார்னு ஒரு கவிதை போட்டி ஒரு நாளும் நடக்காது, இந்த மண்ணில் நடக்காது.
ம்.
அது பயந்துக்கிட்டெல்லாம் கிடையாது. அவர் ஏதோ தெரியாமல் பண்ணுறாரு, நம்ம அப்படி நடத்தணுமா அப்படின்ற ஒரு பெருந்தன்மையான எண்ணம் அதுதான். அதை வந்து இவர் திருமாவளவன் அண்ணன் அவர்கள் வந்து புரிஞ்சுக்கிடணும். சும்மா வந்து நமக்கு நாலு பேர் உதவிக்கு இருக்கிறாங்க, துணைக்கு வருவாங்கன்றதுக்காக இந்த எங்கேயோ கிடந்த தெலுங்கர் ஓங்கோல் கூட்டத்தெல்லாம் நம்பிக்கிட்டு இவர் வந்து தொடர்ந்து இப்படி பேசிக்கிட்டு இருந்தாருன்னா அவருக்கு தான் வந்து மதிப்பு குறைஞ்சு போயிடும் தமிழ் சமூகத்திடமிருந்து. இதை பார்த்துக்கிட்டு இருக்க மக்கள் தாங்க இவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கிடணும்.
ம்.
இவர்கள் இப்படி தான் செய்வாங்க. அவனும் ஒரு பத்தாயிரம் கோடி வரைக்கும், அதாவது வந்து நம்ம annamalai அவர்கள் பத்தாயிரம் கோடி அடிச்சிட்டாராம். அவரும் இப்போ வெளியில் போயிட்டு ஏண்டா ஒருத்த ஒரு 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 ஊழலை எதிர்த்து பேசுகிறவர் ஒரு நூறுரூவா லஞ்சம் வாங்கிட்டாலுமே உனக்கு மனசு வந்து என்ன பண்ணும், ஐயோ நம்ம வந்து அங்கே அந்த அவங்ககிட்ட கொஞ்சம் பணம் வாங்கிட்டோமே, நம்மளே ஒரு ஊழல்வாதி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனசு என்ன பண்ணும், நூறு ஒரு நூறு விழுக்காடு வர்ற கோவத்தை டேய் நீயே ஒரு ஊழல்வாதி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவத்தை என்ன பண்ணும், ஒரு தொண்ணூறு எண்பது, ரொம்ப ஊழல் பண்ணிட்டோம்னா ஐம்பது முப்பதுன்ற அளவில் கோவத்தோட தன்மை மாறிடும்.
ம். குறைஞ்சிரும்.
ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் இந்த நூறு வேகத்தில் போயிட்டு இருந்துச்சு.
ம்.
இப்போ இப்போ பத்தாயிரம் கோடி எல்லாம் அம்பலமானவொன்னே தொண்ணூறு எண்பதில் தான் இப்போ வந்து போயிட்டுருக்கு அண்ணாமலையோட கோவத்தோட அளவு. என்ன அது வந்து சும்மா ஒரு அது பண்ணியிருக்கிற சேட்டைகளுக்கெல்லாம் பத்து இருபது அளவில் தான் அந்த கோவ அளவு இருக்கணும்.
ம்.
என்ன அதுவும் வந்து இந்த சுத்தமாக நாறி போச்சு. வெளியில் நிறைய என்ஃபோர்ஸ்மெண்ட்டு ஆட்களை வச்சுக்கிட்டும் மற்றவங்களெல்லாம் மிரட்டி உருட்டி ஒரு அரசியல் பண்ணி பணத்தை பிடுங்கி இருக்கார் அவர் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அப்போ அவரும் வந்து இவர்களை போன்று அரசியல் இதெல்லாம் சாதாரணப்பா, ஜகஜமப்பா.
ம்.
அவருக்கு இந்த மாதிரி ஒரு சங்குஜமான நிலைமை கூட வந்து அவருக்கு தேவையில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து புது அரசியல்வாதி இல்லையா?
ஆமாம்.
இனி அடுத்த மேடைகள்ல எல்லாம் வந்து ராஜ்நாத் சிங் வர்றாருன்னா ஆஜர் ஆனார்னு பக்கத்தில் போய் டக்குன்னு நிற்பார். இவர் வந்து ஸ்டாலின் கூப்பிட்ற அளவுக்கு வந்து தாமதம் வைக்க மாட்டார் அவர்.
இப்போ நான் இது மாதிரியான சூழல்கள் அரசியல் களங்கள் வந்து எதிர்காலத்தில் மாறும்னு நினைக்கிறீங்களா? மாறியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறீங்களா?
மாற்றப்படும். சரியா? இந்த நாடக கம்பெனி இதெல்லாமே வந்து இந்த இன்னைக்கு வரும்போது ஒரு செய்தி படித்தேன். பேரறிஞர் அண்ணா தமிழகத்தின் முதல்வர் ஒரு நூல் எழுதியிருக்கிறாராம்.
ம். பெயர்?
நூல் பேர் என்னது?
சரிண்ணே.
நம்ம தத்திக்காரு வந்து நூல் எழுதி எவனாவது வந்து இவர் நூல் எழுதியிருக்காருன்னா யாராவது இந்த ஒரு பத்தாம் கிளாஸ் படிக்கிற பையன் கூட நம்ப மாட்டான்.
ம். கண்டிப்பாக.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா முழுக்க நாடகம். மக்களை வந்து தமிழர்களை இவனுங்க என்னதான் நினைக்கிறாங்கன்னே தெரில. ரொம்ப வட்டி கட்டிய முட்டாளாக வந்து அந்த ஸ்டாலின்காரர் நினைக்கிறாரு.
ம்.
அது மாதிரி வந்து இப்போது ஒரு திருமாவளவன் பிறந்த நாளில் இப்படி நடந்துக்கிட்டது அம்பலப்பட்டு போச்சு இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் சேர வேண்டிய செய்திகள்லாம் ஒரு அன்னப்பறவை போல் நல்லதை எடுத்துக்கிட்டு கெட்டதெல்லாம் வந்து ஒதுக்கி கெட்டதெல்லாம் வந்து கடைசியில் வந்து எங்கள் கழிவுக்கு போயிடும். சரிங்களா? நல்லதெல்லாம் வந்து வளர்ந்து ஒரு நல்ல அரசியல், தமிழ் தேசிய அரசியல், நல்ல நேர்மையான அரசியல் கண்டிப்பாக வந்து இந்த மண்ணில் எந்த அளவுக்கு வந்து அது துன்பங்களை சந்திக்குதோ அந்த அளவுக்கு வந்து வலிமையான ஒரு தமிழ் தேசிய அரசியல் கட்டமைக்கப்படும். அதை வந்து காலம் சொல்லும். அந்த நேரம் வந்து இன்னைக்கு ஆட்டம் போடுறவங்க, நாடக கம்பெனி நடத்துகிறவங்க, ஊழல் செய்கிறத தப்பு இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்க, என்ன இப்படி வந்து மக்களுக்கு ஒத்து வராத அரசியலை பேசி நமக்கு கொஞ்சம் திறமை இருக்குது, அதனால் நம்ம கூட்டு போய் எதிர் திசையில் ஏத்தத்தில் ஆற்ற கொண்டு போயிடலான்னு நினைக்கிறவங்க எல்லார் கதையும் வந்து அன்னைக்கு எடுபடாமல் போயிடும்.
ம். காத்திருந்து பார்ப்போம்ண்ணே. காலம் தான் எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி நன்றி.